அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து ஒரு ஆறாம் பாடத்தை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன்பதாம் பாடத்தை நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஒன்பதாம் பாடத்தில் நம்ம சில பாடங்களை நம்ம படிப்போம், சரியா? ஏற்கனவே ஒன்பதாம் பாடத்தை நம்ம படிச்சிருக்கோம். ஒன்பதாம் பாடத்தில் பத்து பகுதி வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ பதினொன்றாம் பகுதிக்கு போகலாம். அதான் சித்தர்கள் அழிவை நம்புவதில்லை, கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இயற்கை நம்மை அழிவு நோக்கி அழைத்து செல்லவில்லை, வாழ்வு நோக்கி அழைத்து செல்கிறதை நாம் நம்பாவிட்டால் மிருகங்களுக்கு நமக்கும் எந்த வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறார். அதாவது நம் உடம்பு என்பது சிறிய அண்டவெளி அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இதுதான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிச்சிங்க. ஒரு சின்ன நன்கொடையின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிறு நன்கொடை. அந்த நன்கொடை சிறுசாக இருக்கும், பெருசாக இல்லை. அந்த நன்கொடை கூட நீங்கள் கொடுத்து நீங்கள் கற்றுக்கலீங்கன்னா நீங்கள் யா யாருனாலையும் உங்களை காப்பாற்றவே முடியாது. ஒரு சிறு நன்கொடை கொடுக்குற ஒரு தயங்கிட்டு இருந்தால் எப்படி? இது யாரும் சொல்லித்தரக்கு ஆள் கிடையாது. தமிழ்நாட்டில் சொல்லித்தரக்கு ஆள் கிடையாது. இப்போ தான் ரெண்டு ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் இப்போ தான் ஒரு வருஷம் ஆறு மாதம் ஆகுது. இப்போ தான் ஆறு மாதம் ஆகுது. இப்போ நான் வந்து இந்த இருபத்தஞ்சாயிரம் அனுபவத்தை என்னால் சொல்லித்தர முடியும். எனக்கு தேவை மிகப்பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொற்ப கட்டணத்தை நாம் சொல்லி, ஒரு ஆசிரியருக்கு தேவை ஒரு சொற்ப கட்டணம், ஒரு மரியாதையும் சொற்ப கட்டணம் தான். ஆண்டு கணக்கில் வருஷ கணக்கில் நீங்கள் வந்து ஆசிரியர் தொடர்பு இருந்தால் தான் நீங்கள் பார்த்து விருப்பமாக ஒரு தொகை கொடுக்கலாம். இப்போ வந்து ஒரு அறிமுகம், ஒரு சிறு பகுதி, ஒரு ஆரோக்கியங்கிறது மலிவாக இருக்கிறது. ஆக நீங்கள் வந்து அந்த சிறிய உங்கள் மனமும் வந்து ஒரு சிறு கட்டணத்தின் மூலமாக நீங்கள் பெரிய ஒரு வைரத்தை பெற முடியும். அதை யாரும் புரிய வைக்கிறது இல்லை. அது காரணம் இந்த செஞ்சு பார்க்காதவனுடைய சாபக்கேடு. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லியவனம் செயல். ஆக நீங்கள் விரும்பினால் சைவ உணத்தில் இருக்கலாம். சைவத்தில் சைவத்தில் இருந்தீங்கன்னா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த சைவத்தையும் சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் அதையும் தவிர்த்து விட்டு இயற்கை சக்தியில் வாழலாம். இதுதான் இயற்கையினுடைய விருப்பம். அதனால் மரணம் வந்து இந்த சாதாரண உணவை நொறுங்கு திங்கிறவனுக்கு சீக்கிர மரணமும், இந்த சாதாரண உணவை சுத்தம் செய்கிறவனுக்கு நீட்டித்த வாழ்வும் வர்றது இயற்கை. இது ஒன்றும் யார் இதில் அது அதிசயமோ தெய்வத்தனையோ எதுவுமே தேவையில்லை. தெய்வத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த உடம்பு இயங்கவில்லை. சில பேர் வந்து உடம்பை சுத்தம் பண்ண வந்து தெய்வ சக்தி உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அது யாராக இருந்தால் தான் என்ன. அர்னால்ட் லெஹர்டகர் ஒரு பெரிய விஞ்ஞானி. அவர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். அவர் சொல்கிறாரே, அந்த நான் வந்து பல நாடுகள் சுற்றி பார்த்தேன், இயேசு பிரான் பிறந்ததெல்லாம் பார்த்தேன். இயேசு பிரானுடைய அந்த ஆரோக்கியம் என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அது இயற்கையின் ரகசியம்தான். இயற்கை சட்டத்தை புரி இயற்கை சட்டத்தை புரிஞ்சு கட்டி அவருக்கு ஆரோக்கியம் கிடைச்சிது. ஆகையினால நான் வந்து எதிர்காலத்தில் பெரிய தெய்வ துணையெல்லாம் தேவையில்லை, உள்ளபடியே இயேசுநாதருக்கு இயற்கை ஆற்றல் இருந்திருக்கு. இயற்கை புரிந்து கொண்டு இயற்கையை புரிந்து கொண்டு வாழ்ந்தங்காட்டில் அவர் இயற்கை ஆரோக்கியமாக இருந்தார். பிறகு அவர் மறைந்த மறைந்தது, இப்போ மீண்டும் துயிர்த்து எழுந்ததெல்லாம் இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டது நடந்தது. அப்போ சுவாசத்தை உள்ளே கொண்டு போயிருக்காரு.
மூணு நாள் சுவாசத்தை உள்ளே கொண்டு போயிருக்கும் பொழுது மீண்டும் அவர் சுவாசத்தை வெளியே கொண்டு வந்து வெளியிருந்திருக்காருன்னா நிச்சயமாக அவர் யோகா கலையில் கற்றுருக்கணும், அல்லது வந்து ஆரோக்கியமாக இயற்கையை பற்றி அவர் புரிஞ்சிருக்கணும். அந்த பேரறிவு அவருக்கு இருந்தது. அதுக்கு பின்னாடி வந்தவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து மதம் மாறி கொண்டு போயிட்டாங்க. ஆகினால உள்ளபடி இயற்கையை இயற்கையாக இருக்க வேண்டிய செய்தியை வந்து அது ஏதோ பெரிய தெய்வ சக்திங்கிற மாதிரி கொண்டு போய் சிக்கல் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு யார் அருணாடகர் எழுதுறார். இவர் இயற்கை மருத்துவர். இவர் இவர் தான் சொல்கிறார். இவர் வந்து உண்ணா நோன்பு பற்றி சொல்லியிருக்காரு. இப்போ நான் என்ன பண்ணேன்னா காலையிலேருந்து அமைதியாக இருக்கிறேன். இப்போ தான் ஒரு எலுமிச்சை சீ எலுமிச்சை சாறு கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் அவல் போட்டு சாப்பிட்டேன். அதான் என் மொத்த உணவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் தான். ஐம்பது கிராம் தான் என்னோடய மொத்த உணவு என்று. சரியா? இது வந்து நான் இருபத்தஞ்சி வருஷம் பயிற்சி பண்ணுறேன். அப்போ அந்த ஐம்பது கிராம் தின்னாலும் சரியே திங்காமல் இருந்தாலும் சரியே அதுக்கு ஒன்றும் சம்மந்தமே கிடையாது. வெறும் அவலில் என்ன இருக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அவல் என்பது வாய் சும்மா இந்த அவளுக்கு வாய் என்னமோ போட்டு கெடுத்தாங்கிற மாதிரி ஒரு சின்ன அவல், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் எலுமிச்சை தண்ணீர். இப்போ கூட ஒரு ஆறு மணிக்கு நான் வந்து ஒரு எலுமிச்சை தண்ணி சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. என்னோட உடம்பு இளைக்காது. மலம் வந்து ரொம்ப குறைச்ச மிக குறைந்த அளவு மலம் இருக்குது. சிறுநீர் வந்து ரொம்ப குறைச்செல்லாம் போகுது. ஏன்னா கழிவுகள் இல்லாத பொழுது சிறுநீர் போக்கு குறைந்து விடுகிறது. இதுதான் விஞ்ஞானமே. ஆகையினால நீங்கள் இந்த பாடத்தை புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆக உள்ளபடி இயற்கை வந்து உணவை விரும்பவில்லை, அது ஜீரநீரை அமைதிப்படுத்த விரும்புகிறது. ஜீரநீர் அமைதிப்படுத்த தெரியாதனால தான் நம்ம கண்டபடி தின்னு ரத்தம் பிசு பிசு அடைஞ்சு பல நோய்கள் காரணமாக மாறிவிடும். நம்ம இடைவெளியும் விட தெரியறதில்லை. ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் இடைவெளி விடவும் தெரியறதில்லை. யார் தான் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு ஒன்றும் புரியல. இந்த புத்தகம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகிப்போச்சு. இந்த புத்தகம் வந்து இன்னும் தமிழர்களுக்கு கிடைக்க கிடைக்க தமிழ்கிட்டே இல்லை. மொத்தமாக இந்த புத்தகம் வந்து ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட இருந்தால் மிக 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 அதிசயம். திருக்குறளே பல வீட்டில் இல்லாத பொழுது இந்த புத்தகம் எப்படி, இந்த அறிவு மிகப்பெரிய அறிவியல் நூல் இது எப்படி இருக்கும்? தமிழர்களே வந்து மறந்துட்டாங்க. அவங்களுக்கு நினைவூட்ட வேண்டி இருக்கிற காரணத்தை நம்ம சொல்ல வேண்டி இருக்குது. இருந்தாலும் நாம் வந்து சமுதாய நலன் கருதி திருவள்ளுவர் சொல்லுவார், அந்த மழை மழையை பற்றி சொல்லுகின்ற போது மழை யாருடைய உதவி எதிர்பார்க்காமல் அது பாட்டுக்கு மழை பெஞ்சிட்டு போகுது. கைமாறு வேண்டாம் கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றும் கொள்ளோ உலகுங்கிறார். நல்ல மழை மழைப்பொழிவு கொடுக்குது. கிராமத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்கணும், மலைகளில் மழைப்பொழிவு இருக்கணும், மலைகளை ஓடைகள் வரணும், ஆறுகள் ஓட வேணும், செழித்து வாழும். சரியா? நாம் இடர்பாட்டில் சிக்கிறது என்பது வேறு. இப்போ இயற்கை வந்து நல்ல மழை பெய்யறப்ப அது பல பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும், சில பேர்த்துக்கு அது எமனாக மாறும். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இயற்கை ரகசியம் அப்படித்தான். நூறு பேர்த்துக்கு தொண்ணூற்றி எட்டு பேர்த்துக்கு நன்மையாக இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கு தீமையாக மாறும். அதுதான் இயற்கையினுடைய ரகசியம். அதனால இந்த சிறிய அண்டவெளியை இந்த பெரிய அண்டவெளியில் பரவி பெருகி செய்யும் முயற்சியில் வெற்றியடையும் அந்த முயற்சியில் நாம் ஒவ்வொருவரும் பங்குண்டு. அதுவே உண்மையான கல்வி. கோவை நகரம் மாமேதை ஜி டி நாயுடு அவர்கள் வாழ்ந்த ஊர். முற்போக்கு சிந்தனை கருத்துக்களும் மிகுந்த ஊர். சரிங்களா? அதை பற்றி வெங்கடேசன் எழுதுறார்.
என் ஆய்வுகளை ஆரம்பத்திலிருந்து கவனித்து வந்து ஊக்கப்படுத்திய அவரும் Mannargudi surgeon doctor C Ashokkumar அவர்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் இருந்து என்னை கவனித்து உற்சாகப்படுத்தி வரும் எங்கள் கிராமத்து அரசாங்க doctor P S D Raja M B B S D D அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்கிற சயின்ஸை வந்து எல்லா டாக்டர்களுக்கும் தெரியுது அப்படிங்கிறார். ஏன்னா இது பரிணாம அறிவியல். பரிணாம அறிவியல் நீங்கள் உணவு பழக்கத்தை மாற்றுறீங்க, உணவு ஆறு மாதம் உடம்பை சுத்தப்படுத்துறீங்க, அதுக்கப்புறம் உடம்பு சுத்தமாயிரு. உணவு பாய் சுத்தமானதுக்கு அப்புறம் தான் நீங்கள் நீர் உணவுக்கு வர முடியும். எடுத்தோன்னே யாரும் வர முடியாது. புரியுதுங்களா? ஆக ஆறு மாதம் நீங்கள் நீரை மருந்தாக இருந்தனும், மாலை ஒரு வேளை கீரைகள் சாப்பிட்டு காய்கறி சாப்பிட்டு அன்னப்பாய் சுத்தப்படுத்தணும். இப்படி ஆறு மாதம் செய்யறப்ப உள்ள இருக்கிற கழிவுகள் வெளியே போய் உங்கள் சுத்த சதையில் வாழ ஆரம்பிக்கும். சுத்தமான சதை வந்துடும். போலி உணவு சதை வந்து நாற்றம்லாம் போய், நாற்றம், துர்நாற்றம், வாய் நாற்றம், குடல் நாற்றம், சிறுநீர் நாற்றம், எல்லா நாற்றங்களும் போய் நாற்றம் இல்லாத உடலாக மாறி சுத்த சதையில, சொந்த சதையில you will live, you will live with your own flesh. You can live with your own flesh. This is natural science. இளைத்திருப்பான் Yogi. Yogi means he has lean body by the cleaning practice. By the cleaning practice. Every yogi, every yogi, every yogi body, every yogi body has, every yogi body has slim, every body yogi has slim. There is no stout body. There is, there is no big body. Yogi means lean body by the cleaning technology, by the cleaning. சுத்தத்தினால்தான் ஒரு மனிதன் நிலைத்திருக்க முடியும். அதான் விஷயமே. அதான் நியமம்னு பேரு. நோன்புன்னு சொல்றது ஒரு முறை, நியமம்னு சொல்றது ஒரு முறை. எப்படி புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இந்த அந்த ஒன்பதாம் பாடத்தில் ஒன்பதாம் பாடத்தில் நம்ம பதினொன்றாம் பாடத்தை பதினொன்றாம் பகுதி நோக்கி நம்ம போகிறோம்னு நினைக்கிறோம். தன் தொழில் தர்மத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு ஆராய்ச்சியாளர் ஊக்கப்படுத்தி வருவது மேற்படி வைத்திய மேதைகளை உலகம் என்றும் நன்றியுடன் நினைவில் கொள்ளும். என்னை போல பத்து பேரையாவது தயார் செய்வதுதான் யாரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய முடிவாக இருக்கும். அஷ்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியாக நியமம் என்ற பகுதியில் அகம்புறம் தூய்மை என்ற நியமத்தின் முதலாவது நீதியின் கீழே இந்த நீர் உணவு முறை வருகிறது. அகத்தூய்மை, அகச்சுத்தம் புறசுத்தத்திலும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. யோகம் இயற்கையான பரிணாம முன்னேற்றத்தை வேகப்படுத்துகிறது. யோகம் இயற்கையான பரிணாம முன்னேற்றத்தை வேகப்படுத்துகிறது. டாக்டர்களும் மருத்துவர்களும் உடலை பற்றியும் உணவை பற்றியும் கூறும் கருத்துக்கள் மனித உடலின் மிருக பிராயத்திற்கு உண்மையானவை. அதாவது டாக்டர் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த டாக்டர்கள் மருத்துவர்கள் சாதாரணமாக சொல்கிறாங்க, அவங்களாம் வந்து மிருக பிராயத்திற்கும் மிருக பிராயமாக இருக்கிறதுக்கும் அந்த குழந்தை பதினஞ்சு வயசுக்கு இருக்கிறதுக்கு ஏதாவது சொல்லலாமே தவிர மாறிவிட்ட மனிதனுக்கு பொருந்தாது. மாறிவிட்ட மனிதனுக்கு எப்படி பொருந்தும்? நாசா விஞ்ஞானிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆராய்ச்சி பண்ணாங்க. இந்த ஹீரரத்தன் மனைக் என்கின்ற ஒரு ஹீரரத்தன் மனைக்கு ஒரு இயந்திர பொறியாளரை ஆராய்ச்சி பண்ணாங்க. அவர் பசிதாகத்தை கட்டுப்படுத்தி சூரிய சக்தியில் வாழ்ந்தார். ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இங்கே உடம்பு வந்து ரொம்ப குறைந்த சக்தியில் வாழுது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு. ஆச்சரியம் அல்ல, அந்த பரிணாமத்தில் அவர் உடம்பை மாற்றியிருக்காரு, பயிற்சி பண்ணியிருக்காரு, நீர் பயிற்சி பண்ணி தான் அவர் பண்ணியிருக்காரு. நீரை அருந்தி ஆறு மாதமாவது நீரை அருந்தி ஒரு வேளை காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்திட்டே இருந்தோம்னா பல் விளக்குற மாதிரி மொத்த குடலே விளக்குறோம். நீங்கள் கொஞ்சம் தான் பல் விளக்குறீங்க. அதாவது tongue cleaning is beginning of the large colon. Tongue cleaning beginning of the அல்ல throat cleaning until throat clean, tongue cleaning and until throat cleaning is a beginning of the beginning of the large colon. That's all. ஆக நீங்கள் பல்லு விளக்குறது தொண்டை வரைக்கும் வரைக்கும் விளக்குறீங்களா, அது என்ன தெரியுமா அர்த்தம்? பெருங்குடலையும் சேர்ந்து சுத்தப்படுத்துவதனுடைய அடிப்படை தான் அந்த தொடக்கம் தான். நாக்கு தொடை நாக்கு வழக்கு நாக்கு ப நாக்கு வலிப்பது, நாக்கு சுத்தப்படுத்துவது, பல்லை சுத்தப்படுத்துவது, தொண்டை வரை சுத்தப்படுத்துவது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த பெருங்குடலை சுத்தப்ப சுத்தப்படுத்துவதற்கான முதல் முயற்சி, அது முதல் தொடக்கம். Tongue cleaning is a tooth cleaning is a tongue cleaning is a tooth brushing is a beginning of the large colon cleaning என்று அர்த்தம் என்று பொருள். That is a meaning, that is a real meaning. That's all. அப்படிப்பட்ட உடல் பகுத்தறிவு தாண்டி ஏழாவது அறிவுடன் அண்டவெளியுடன் தொடர்பு கொள்ளும் தன்மை. ஒரு நடமாடும் செடியைப் போல தன் உடலுக்கு தேவை வேண்டிய சக்தியை அது தயாரித்துக் கொள்ளும். ஒரு காஸ்மிக் என்ஜின் அண்டவெளியுடன் இன்டர்நெட் போன்ற அமைப்புடன் செய்யப்பட வல்ல ஒரு கம்ப்யூட்டர் போன்று மாறி விடுகிறது. இதுவே பரிணாம சித்தாந்தத்தின் ஏழாவது நிலை. நாம் அறனுடைய மக்களும் அடைய வேண்டிய அடைய வேண்டிய அடைய அடைய வேண்டிய கல்வி. இந்த உண்மை உலகின் தற்போதைய எல்லா பிராணிகளையும் தீர்க்கும் அறிவாகும். உலகமும் இந்த பிரம் பிரபஞ்சமும் அழிவுக்கு உட்பட்டவைதான். ஆனால் மனிதன் அழிய பிறந்தவன் அல்ல. இதற்கு காரணம் அவனிடம் அறிவு என்ற விதை இருக்கிறது. விஞ்ஞானத்தின் அண்டவெளி பற்றிய தற்போதைய நம்பிக்கை பிக் பேங் தியரி மூலம் வெளிப்படுத்தப்படும் பொதுவாக எல்லா விஞ்ஞானிகளும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த சித்தாந்தத்தின்படி இந்த அண்டவெளி தற்போது எலக்ட்ரானிக் ரெப்பல்சன் காரணமாக விரிந்து வருகிறது. The expands the expanding universe ஒரு கணக்குப்படி பல கோடி வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் கிராவிடேஷனல் அட்ராக்ஷன் தலை தூக்க ஆரம்பிக்க அது அண்டவெளி சுருங்க பழைய நிலையை அடையும் என்று மேற்படி சித்தாந்தம் கூறுகிறது. அதை நினைவில் கூட மனித சமுதாயம் அந்த அந்த நிலையில் கூட மனித சமுதாயம் பல முன்னேற்றங்கள் அடைந்து விண்வெளியில் தனித்து வாழும் என்ற உறுதியுடன் நம்புகிறேன். ஏனென்றால் உள்ளு இயற்கை வாழ்வை விரும்புகிறது, அழிவை உள் இயற்கை வாழ்வை விரும்புகிறது. வெளி இயற்கை தான் அப்படி ஆகுது தவிர உள் இயற்கை வாழ்வை விரும்புகிறது. Internal the nature, inner nature likes the life force.
The inner nature likes the life. Inner nature like the inner nature likes the life. உள்ளியற்கை வாழ விரும்புகிறது. அதுதான் விஷயமே. சரி, பஞ்சபூதங்களும் நாம் நாம் தாம் அழிந்தாலும் தம் குழந்தையாகிய மனிதன் அழியக்கூடாது என்று அவனை அதற்குரிய அறிவுடன் ஆக்கியுள்ள ஆக்கியுள்ளன. இதுவே காயத்ரி மந்திரம் சொல்லுவாங்க. ஓம் புவக ஓம் புவ தத் வரோண்யம் ஃபர்கோ தேவசி தீமகிய தீமகி தத்தோ பிரசோதயாத் தந்தோப பிரச தந்தோ தந்தோ பிரசோதயாத். ஓம் என்பது ஓங்கு என்ற பொருள் வரும் சுத்தமான தமிழ் சொல். நம் அறிவுச்சுடரை யார் தூண்டுகிறார்களோ அந்த ஒளிக்கடவுளை நாம் தியானிக்கிறோம். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய முன் தோன் முன் தோன்றி மூத்த தமிழ் இனிமை கருதி நுனிநாக்கில் உச்சரிக்கப்படுவது மனிதனின் மூத்த மொழி. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றி மூத்த தமிழ் இனிமை கருதி நுனிநாக்கில் உச்சரிக்கப்படுவது மனிதனின் மூத்த மொழியாகும் என்று நான் இந்த பாடத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.